இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. இது டபுள் சைடட் டேப் தான். என்ன கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டபுள் சைடட் டேப்புங்க. ஒரு 6.7 kg வரைக்கும் வெயிட்டை தாங்கும். அது போக 1.5 மீட்டர் லென்த்தில் தந்திருக்காங்க. எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து டீட்டெயிலாக தந்திருக்காங்க. அது போக இது 225 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே பிளாக் கலரில் தாங்க இருக்குது. அந்த ரெட் கலர் உரிச்சோம் அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து பிளாக்காக தான் இருக்குது. இது எவ்வளோ தான் வெயிட்டை தாங்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக ஒரு கீ செயின் வந்து மாட்டக்கூடிய ஒரு ஹோல்டர் வாங்கிட்டேன். இதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டிட போகிறோம். ஒட்டிட்டு என்ன ஒரு 60 செகண்ட்ஸுக்கு வந்து அதை அழுத்தி வந்து பிடிச்சிக்கணும். அப்படின்னா தான் அது ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் வந்து ஒட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுபடியே வந்து ரெண்டு டேப்பை வந்து ஒட்டி நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டேங்க. என்ன இந்த வீட்டில் வந்து ஆணி அடிக்க முடியாது, இதை வந்து ஒட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து டபுள் சைடு டேப்பையே வச்சு ஒட்டிக்கலாம். ஏன்னா இது வந்து அதிக வெயிட்டை தாங்கக்கூடியதுன்னு தானே போட்டிருக்காங்க. சரி செக் பண்ணிடலாம். இதுக்கு பின்னாடி உள்ளதை வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு சவுத்தில் அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேங்க. ஒட்டிட்டு ஒரு 60 செகண்ட்ஸ் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டேன். அப்படின்னா தான் நல்லா வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதில் வந்து வெயிட்டை வந்து தொங்க விட போகிறோம். வீட்டில் ஒரு பரங்கிக்காய் வந்து ஒரு 2 கிலோவில் இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி தொங்க விட்டுட்டேன். அதுக்கடுத்து இந்த சைடு வந்து வாஷிங் பவுடர் இருந்துச்சு. அதை வந்து 1 கிலோ இருக்கும். அதையும் இந்த சைடு வந்து தொங்க விட்டுட்டேன். அதுக்கடுத்து 7 அப் கேன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. அதையும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு தொங்க விட்டுட்டேன். நல்லா தாங்க வெயிட்டை தாங்குது. அது வந்து நல்லா வெயிட்டை வந்து பிடிச்சிக்கிறது. அது நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து பிடிச்சிக்கிறது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.